Good morning to all. Welcome to your VETRI IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம அகாடமியில் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சு அதுக்கான ரிசல்ட்டும் நம்மளுக்கு வந்துருச்சு இல்லையா? அதில் தேர்ச்சி அடைந்த அனைத்து மாணவர்களுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம அகாடமிலையும் இப்போ பாசிங் லிஸ்ட்டில் எடுத்துகிட்ருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து நம்ம அகாடமி ஸ்டூடெண்ட்டு தான். டோட்டலாக 231 மார்க் வந்து எடுத்திருக்காங்க. பிசி கேட்டகரி ஃபீமேலில் வருவாங்க. பிஎஸ்டிஎம்மோட சேர்த்து தான் அவங்களுக்கு, ஓகேவா? அவங்க நேம் எல்லாமே சேர்த்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு அவங்க ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணி விடுறேன். அடுத்தது வந்துட்டு இது வந்து மேல் கேட்டகரியில் வருவாங்க. எஸ்சி கம்யூனிட்டி. அவங்க டோட்டல் மார்க் எவ்வளவு அப்படின்னு சொன்னீங்கன்னா 222 வந்துட்டு எடுத்திருக்காங்க. கம்யூனல் ரேங்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 617 வந்து எடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வருடம் குரூப் 4 VAO இந்த எக்ஸாமினேஷனுக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அகாடமியில் புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பித்தாச்சு. நீங்கள் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். தமிழ் மீடியம் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். டெஸ்ட் பேஜஸும் அவைலபிளாக இருக்குது, ரெகுலர் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. Thank you.